பார்க்க போகிறது ஆரஞ்சு திருவிழா அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த ஆரஞ்சு திருவிழா அப்படிங்கிறது இத்தாலி நாட்டில் தான் இந்த திருவிழா நடைபெறுது. ஸோ இத்தாலியில் உள்ள ஐவ்ரியா அப்படிங்கிற ஒரு சின்ன நகரத்தில் இந்த ஆரஞ்சு திருவிழா நம்மளுடைய கண்களெல்லாம் கவர்ற அளவுக்கு அப்படி ஒரு கலர்ஃபுல்லாக இந்த திருவிழாவை கொண்டாடுறாங்க. ஸோ இந்த திருவிழாவில் கூடுகிற நிறைய ஆயிரக்கணக்கான ஜனங்கள் எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, ஆரஞ்சு பழங்களை ஒருத்தர் மேலே ஒருத்தர் வீசி எறிந்து அவங்களுடைய மகிழ்ச்சியை அவங்க பரிமாறிக்கொள்கிறாங்க. எல்லா வருஷமும் இந்த திருவிழாவுக்காக ஏறக்குறைய இவங்க வந்து ஒரு 50 டன் ஆரஞ்சு பழங்களை வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி செய்து இதுக்காகவே கொண்டு வராங்க. ஸோ இரண்டாம் உலகப் போருக்கு முன்னாடி வர இந்த ஆரஞ்சு பழங்களை அது கூட மலர்கள் எல்லாத்தையுமே சேர்த்து தங்களோட வீட்டு மாடியிலேருந்து அந்த ரோட்டில் வீதியில் வந்து பேரணியாக செல்கிற இளைஞர்கள் மீது இளம் பெண்கள் வந்து இதை வீசுவாங்களாம். இந்த ஆரஞ்சு பழத்தை மாடியிலேருந்து வீசுறது ஒரு வழக்கமாக அந்த காலத்தில் இருந்திருக்கு. ஸோ இரண்டாம் உலகப் போருக்கு பின்னாடி இந்த ஆரஞ்சு திருவிழா இப்போ வந்து சற்று மாற்றங்களோட ஒருவர் மீது ஒருவர் வீசி இதை வந்து மகிழ்ச்சியாக கொண்டாடுறாங்க.